இதோ இந்த இடத்தில்தான் வஸ்திரங்கள் தோய்க்கப்படுகின்றன. அம்மா,
தைரியமாக வந்து அம்மா என்று அழைக்கிறாய். இங்கு யாரும் இல்லையா? நீ இங்கு வந்ததை யாரும் பார்க்கவில்லையே.
நீங்கள் கவலைப்படாதீர்கள். இங்கு யாரும் இல்லை.
தாயே, சந்திரன் எங்களிடம் கூறியிருந்தான், நீங்கள் சுவையான லட்டு செய்வீர்களாமே.
என்னடா ஸ்தூல் இங்குமா?
நெய் மூளை இருக்கிறதா உனக்கு?
நீ உண்மையைத்தான் கூறுகிறாய். உனக்கும் லட்டு கிடைக்கும். நான் கொடுப்பதை நீ அனைவருக்கும் பங்கு போட்டு கொடுக்க வேண்டும். அதற்கு சம்மதமா? இது உன்னுடைய பங்கு. நீ போட்டியில் வெற்றி அடைந்ததற்காக ஓடி வந்ததில் நீ ஜெயித்தாய் அல்லவா? எனக்கு ஒரு மகன் அல்ல, நான்கு மகன்கள். நன்றாக இருங்கள்.
நீங்கள் இனி கண்ணீர் சிந்தக்கூடாது. உங்களுடைய கண்களிலிருந்து வரும் கண்ணீர் இனி சக்தியாக மாறும். அந்த சக்திதான் எனக்கு இப்போது வேண்டும். கண்டிப்பாக வேண்டும். அப்போதுதான் நான் பழி வாங்க முடியும். நம்முடைய விடுதலையின் முதல் சங்கு நாதமானது சீக்கிரமே இங்கு கேட்கப் போகின்றது.
மகாராஜா இன்னும் உன்னை முழுவதாக நம்பவில்லை. உன் மீது அவனுக்கு சந்தேகம் உள்ளது. அவனுக்கு மட்டுமல்ல, அரண்மனையில் இருக்கும் எல்லோருக்கும் உன் மீது சந்தேகம் உள்ளது. நீ எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். நீ செயல்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு துளி சந்தேகம் வந்தாலும் மகாராஜா உனக்கு தண்டனை அளித்து விடுவான். அதற்காகத்தான் கூறுகிறேன், எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் பாதுகாப்பாக செய். இன்றிலிருந்து தினமும் உனக்கு ஒரு சோதனை நடக்க வாய்ப்பிருக்கிறது.
சரி என் அருமை அடிமையே, உன்னுடைய நண்பன் வானத்திலிருந்து வரும் மழை துளிகளை கூட எண்ணி விடுவான் என்று நீ கூறினாய். நினைத்துப் பார், மேகத்திலிருந்து மழை கொட்டத் தொடங்கினால் போதும், மிக சந்தோஷமாக இருக்கும். அதனால் இப்போது உன்னுடைய நண்பன் கீழே விழும் பொற்காசுகளை எண்ண வேண்டும். அவன் சரியான எண்ணிக்கையை கூறிவிட்டான் என்றால் அவனுக்கு மகாமாத்தியரின் கீழ் அரச கஜானாவில் வேலை செய்ய அனுமதி கிடைக்கும். ஒருவேளை அவன் தவறான எண்ணிக்கையை கூறினால் <laughs> இப்போது உனக்கான கணக்கு பரிசோதனை நடக்கும். ஆனால் என்னுடைய கணக்குப்படி ஒரு தவறின் விலை நூறு சவுக்கடி.
சந்திரா, என் கதை முடிந்தது. என்னால் இதை செய்ய முடியாது.
நம்பிக்கையோடு இரு இந்திரா, உன்னால் இதை செய்ய முடியும். நீ கொட்டிக்கொண்டிருக்கும் பொற்காசுகளை பார்க்காதே, என்னை மட்டுமே பார். புரிந்ததா?
ஆரம்பமாகட்டும். சரி, பொற்காசு மழையானது கொட்டி தீர்ந்து விட்டது. நீயும் எண்ணிருப்பாய் என்று நான் நினைக்கிறேன்.
சரி சரி மகாராஜா.
பதில் கோர
மகாராஜா, ஐந்தாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நான்கு.
மகாமாத்தியரே, இதுதான் சரியான எண்ணிக்கையா?
இல்லை மகாராஜா,
இதில் எழுதப்பட்டிருக்கும் எண்ணிக்கைப்படி பார்த்தால் மொத்த பொற்காசுகள் ஐந்தாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஐந்து. ஒரு பொற்காசு குறைவாகி விட்டது. ஒரு தவறுக்கு விலையானது நூறு சவுக்கடி.
பொறுங்கள் மகாராஜா, ஒருவேளை இந்த ஒரு பொற்காசு இதில் இல்லாமலே இருந்தது என்றால் பிறகு,
என்ன கூறுகிறாய்
அதாவது அதற்கான பதில் அமாத்தியர் தான் கூற வேண்டும்.
மகாமாத்தியரே?
ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள நான் இப்படி செய்தேன். இந்த அடிமை தயாரா இல்லையா என்று பார்த்தேன்.
உத்தமம், கவனத்தின் உச்சம், பார்வையின் கூர்மை. இவனையும் வேலையில் அமர்த்தி விடுங்கள் மகாமாத்தியரே. என் அருமை அடிமையே, நீ உன் மூன்று நண்பர்களையும் அரண்மனையில் அறிமுகப்படுத்தி வைக்கலாம்.
உங்கள் கட்டளை மகாராஜா.
அந்த அடிமை சந்திரகுப்தனுக்கு அத்தனை மரியாதை. அவனுடைய மூன்று நண்பர்களும் வருகிறார்கள். நாம் அனைவரும் இங்கிருந்து மூட்டை கட்டி புறப்படும் நேரம் வருவதற்கு வெகு நாட்கள் இல்லை என்பதை உணர்ந்தீர்களா? ஒரு அடிமை மூன்று பேரை அழைத்து வருகிறான். அந்த மூன்று பேர் ஒன்பது பேர் ஆவார்கள். அவர்கள் தொண்ணூறு பேரை அழைப்பார்கள். கூடிய சீக்கிரமே அரண்மனையின் ஒவ்வொரு மூலையிலும் கரையான்களைப் போல அவர்கள் நாலாபுறமும் சூழ்ந்திருப்பார்கள். அதோடு நம்மை இந்த அரண்மனையிலிருந்து வெளியேற்றி விடுவார்கள்.
நீ வீணாக கவலைப்படுகிறாய். நீ நினைப்பது போல் எதுவும் நடக்காது. அந்த மூவரும் இந்த அரண்மனையில் வேலை செய்வதை நாம் தடுக்க வேண்டும். அதற்கு பிறகு இந்த அரண்மனையில் யாரும் வரமாட்டார்கள்.
அரண்மனை, அதாவது சுவையான போஜனம் கிடைக்கும். இல்லை இல்லை, மிக சுவையான போஜனம் கிடைக்கும்.
அதாவது மென்மையான அந்த தரையில் நடக்கலாம், அழகான பட்டு மெத்தையில் படுத்துறங்கலாம்.
அதாவது அழகழகான அடிமைகளை காணலாம், அதுவும் ஒவ்வொரு தினமும்.
அதாவது நமது திட்டத்தின் முதல் படியை வெற்றிகரமாக கடந்துவிட்டோம்.
அதெல்லாம் சரி ஆச்சாரியரே, இதுவரை நீங்கள் உண்மையான திட்டத்தை இன்னும் கூறவில்லையே. எதற்காக இந்த மூவரையும் அரண்மனையில் வேலைக்கு சேர்க்க வேண்டும் என்றீர்கள்?
இவர்கள் மூவரும் அரண்மனையில் தனானந்தனின் சேவகர்களாக அல்ல, உன்னுடைய கண்களாகவும் காதுகளாகவும் இருப்பார்கள். அரண்மனையில் நடக்கும் அனைத்து விஷயங்களை பற்றியும் உன்னிடம் கூறுவார்கள். நீங்கள் நால்வரும் என்னுடைய இந்த திட்டத்தின் முக்கியமான தூண்கள். உங்களுடைய இந்த அணியை சந்திரகுப்தன் வழி நடத்துவான்.
சரி, அடுத்த திட்டம் என்ன?
இன்று பௌர்ணமி. இன்றிலிருந்து சரியாக ஒரு மாதத்திற்கு பிறகு அடுத்த பௌர்ணமி அன்று தனானந்தனுக்கு எதிராக நம்முடைய இந்த சுதந்திரத்தின் முதல் யாகத்தின் முதல் சங்கு முழங்கப் போகிறது. சந்திரகுப்தனின் தலைமையில் நமது சேனையானது தனானந்தனின் கொடுங்கோல் ஆட்சியால் நிலவுகின்ற இந்த இருளை அழித்துவிடும். நமது பாரத நாட்டின் ஒளிமயமான எதிர்காலத்திற்கான அஸ்திவாரம் அமைக்கப்படும்.
என்ன சேனை? நம்முடைய சேனை? ஆனால் இது எப்படி நடக்க முடியும்? ஒரு சேனையை உருவாக்கும் அளவிற்கு நம்மிடம் எந்த தனமும் இல்லை ஆச்சாரியரே.
இப்போது நம்மிடம் ஒரு சிறு படை கூட இல்லை. ஆனால் நீங்கள் விரும்புவது மகதத்தின் சேனைக்கு எதிராக நாம் போரிடலாம் என்று. பிரமாதம்.
நமது இதயத்தில் ஜுவாலை எரிந்து கொண்டிருந்தால் அதில் இருக்கும் ஒரு சின்ன தீப்பொறி கூட ஒரு முழு வனத்தையுமே அழிக்க போதுமானதாக இருக்கும். சந்திரகுப்தா, யுத்தம் செய்ய கைகளில் ஆயுதம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. மனதில் திட சங்கல்பம் இருந்தால் மட்டுமே போதும். யுத்தத்திற்கான ஆயுதங்களை பொறுத்தவரையில் அதற்கு தேவையான அனைத்தையும் மகத அரசன் தனானந்தனே நமக்கு அளிக்கப் போகிறான். தனானந்தனின் மிகப்பெரிய சக்தி அவனுடைய தனம்தான். அவனுடைய மிகப்பெரிய பலவீனமும் அதே தனம்தான். நாம் அவனுடைய இந்த பலவீனத்தை கருணையே இல்லாமல் தாக்கப் போகிறோம். நம்முடைய புரட்சியின் முதல் அத்தியாயம் இதுவாகத்தான் இருக்கப் போகிறது. தனானந்தனின் தனத்தை கொள்ளையடிப்பது.
அற்புதம்! உண்மையிலேயே நீ அற்புதமானவன் தான் அடிமையே. இவ்வளவு உயரமான இடத்திலிருந்து கீழே விழுந்து நீ தப்பித்து வந்திருக்கிறாய். இருந்தும் உன் உடலில் ஒரு சிறு கீறல் கூட இல்லையே. சில நேரங்களில் உன்னுடைய வாழ்க்கை இருக்கிறதே, அது அதிசயங்கள் நிறைந்ததாக எனக்கு தோன்றுகிறது. ஆனால் ஒரு பிரச்சனை இருக்கிறது. அது என்ன என்று தெரியுமா? எனக்கு அதிசயங்கள் மீது நம்பிக்கையே கிடையாது. அதுதான் விஷயம். சரி கூறு, நீ தப்பித்து விட்டாய் என்றால் இங்கு வருவதற்கு ஏன் இவ்வளவு காலமானது? இன்று உன்னுடைய கண்களில் நான் காணும் இந்த ஜுவாலையை இதற்கு முன் உன் கண்களில் நான் கண்டதே இல்லையே. ஏதோ விஷயம் இருக்கிறது. இதற்கும் உன் தாமதத்திற்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கிறது. நீ எதை மறைக்கிறாய்? கூறு, ஏன் தாமதமானது?
உங்களுடைய இந்த கேள்விக்கான பதிலை நான் நிச்சயம் அளிப்பேன் மகாராஜா. அரசகுமாரி துர்தராவும் இங்கு இருக்க வேண்டும்.
நான் எப்போதும் இங்கு வந்திருப்பேன். ஆனால் இந்த அரசகுமாரி துர்தராதான் அந்த அதிசயமான நவரங்கி புஷ்பத்தை எடுத்து வர எனக்கு கட்டளையிட்டார். நான் மேலிருந்து கீழே விழுந்த பொழுது அந்த புஷ்பத்தின் பின்னாலேயே சென்றதால் வழி தெரியாமல் வெகு தூரம் சென்று விட்டேன். ஆனால் எந்த நிலைமையிலும் நான் புஷ்பத்தை கைவிடவில்லை. உங்களுக்காக நான் அந்த புஷ்பத்தை எடுத்து வந்திருக்கிறேன்.
இந்த இந்த புஷ்பம், இந்த அண்ணா.
மகாமாத்தியரே, மகாமாத்தியரே, என் சகோதரி புன்னகைக்கிறாள்.
ஆம், ஆம் மகாராஜா.
ஆமாம் அண்ணா, எனக்கு சந்தோஷமாக உள்ளது. இனி உங்கள் விருப்பப்படி தாராளமாக இவனுக்கு பரிசை அளிக்கலாம். என்ன வேண்டும், எது வேண்டுமானாலும் நீ கேட்கலாம்.
நிச்சயம். உனக்கு என்ன வேண்டும் கேள்.
மகாராஜாவின் கட்டளையையும் அரசகுமாரியின் அறிவிப்பையும் என்னால் அவமதிக்க முடியாது. நான் உங்களிடம் நிச்சயமாக பரிசுகளை கேட்பேன். ஆனால் அது எனக்காக அல்ல. இந்த அடிமைக்கும் மூன்று நெருக்கமான நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எனக்கு நண்பர்கள் மட்டுமல்ல, என் குடும்பத்தில் ஒருவராக உள்ளார்கள். நான் கேட்பது ஒன்று மட்டும்தான். என்னைப் போலவே அவர்களுக்கும் உங்களுடைய இந்த அரண்மனையில் ஏதாவது ஒரு வேலை போட்டுக் கொடுத்தால் நன்றாக இருக்கும்.
அப்படியே ஆகட்டும்.
என் அருமை செல்ல சகோதரி கூறிவிட்டாள் என்றால் ஒரு சகோதரனாக, ஒரு மகாராஜாவாக எவ்வாறு என்னால் அதை மீற முடியும்? நிச்சயம்.
நீங்கள் கூறிய வழியில் நடப்பதற்கும் உங்களிடம் பயிற்சி எடுப்பதற்கும் நான் தயார் ஆச்சாரியரே. ஆனால் ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ஆச்சாரியரே. எந்த சமயத்திலும் எந்த நிலையிலும் நான் உங்கள் கைப்பாவையாவேன் என்று நீங்கள் தவறாக நினைத்துவிடக் கூடாது. அது மட்டுமில்லை, இவனை எப்படி வேண்டுமானாலும் இழுக்கலாம் என்று நினைத்து விடாதீர்கள். ஒன்று ஞாபகம் இருக்கட்டும், இது என்னுடைய யுத்தம், என்னுடைய பழி வாங்குதல். என்னுடைய தாய் தந்தையையும் சேனாதிபதியையும் பெப்ளிவான் மக்களையும் கொடுமை செய்தவனை நான் பழிவாங்க வேண்டும். நீங்கள் எனக்கு திசையை மட்டும் காட்டிவிட்டால் போதும், வழியை நானே தேடிக்கொள்ள முடியும்.
அதுவும் சரிதான். இப்போதைக்கு இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
உங்கள் பேச்சின் அர்த்தம் நீங்கள் என்னை தடுக்க மாட்டீர்கள் என்றுதானே? ஏனென்றால் நான் நிச்சயம் அந்த அரண்மனைக்கு செல்வேன்.
நிச்சயம் செல்லலாம். ஆனால் ஒன்று, அந்த நாட்டிற்கு அரசகுமாரனாக அல்ல, ஒரு அடிமையாக செல்ல வேண்டும். அனைவரின் மனங்களையும் வெல்வதற்காக மரணத்தை வென்று வந்த அடிமை.
அதாவது எனக்கு நீங்கள் இப்பொழுது ஏதோ கதை கூறப் போகிறீர்கள் என்று நினைக்கிறேன்.
உனக்கு சரியாக தான் தோன்றியிருக்கிறது. இது அந்த முள்ளை பற்றிய கதையாகும். என் காலில் குத்திய முள்ளின் கதை.
சவால் என்றால் உனக்கு பிடிக்கும் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அது பொய் அல்ல, உண்மை என்று நிரூபிக்க வேண்டும். நீ எனக்காக அந்த புஷ்பத்தை கொண்டு வந்து தந்தாக வேண்டும்.
நான் நிச்சயம் அந்த புஷ்பத்தை எடுத்து வருவேன்.
சந்திரகுப்தன்,
சந்திரகுப்தனா?
பார்த்தாயா உங்கள் முகம் ஜொலிப்பதை? சட்டென்று உங்கள் முகம் மலர்ந்தது.
உங்களுடைய முகத்தில் நான் அழகான புன்னகையையும் இப்பொழுது கண்டேன் அரசகுமாரி.
உளறிக் கொண்டிருக்காதே.
நான் கூறுவதை முதலில் கேளுங்கள். எனக்கு சந்தேகம்தான் இருந்தது. ஆனால் இப்பொழுது உங்களுடைய புன்னகையையும் சந்தோஷத்தையும் பார்த்த பிறகு நீங்கள் எதற்கு கவலையாக இருந்தீர்கள் என்று புரிந்துவிட்டது.
உனக்கு புரிந்து விட்டதல்லவா? இதோ பார், எனக்கு அவன் மீது வெறுப்புதான் உள்ளது. என்னுடைய நல்ல நேரம், எனக்கு விடுதலை கிடைத்து விட்டது.
ஒழுங்காக ஒப்புக்கொள்ளுங்கள். நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று ஒப்புக்கொள்ளுங்கள். ஒன்று கூறவா? சாம்ராட் காட்டிய அத்தனை வீரர்களில் உங்களுக்கு ஒருவரையும் பிடிக்கவில்லையா?
எவரையும் பிடிக்கவில்லை.
அந்த கனவை பற்றியே நினைத்துக் கொண்டிருக்கிறாயா? அதை நினைக்கும் பொழுது சங்கடம் ஏற்படவில்லையா? அதை மறந்துவிடு. நீ பராக்கிரமசாலி, அதோடு பலசாலி. உனக்கு எந்த ஆபத்தும் வராது.
திடீரென்று இந்த காற்று எங்கிருந்து வீசுகிறது?
எந்த செடியின் முள் என்னை குத்தியதோ நான் அதை வெட்டி எடுக்கவில்லை. அதன் வேர்களை மட்டும் அகற்றிவிட்டு அங்கே மண்ணை நிரப்பி வைத்து விட்டேன். அதன் மூலம் நான் அங்கிருந்த எறும்புகளுக்கு அழைப்பு விடுத்தேன். அந்த எறும்புகள் அந்த செடியின் வேர்களை தின்றுவிட்டு அதன் அடையாளத்தை நிரந்தரமாக அழித்து விட்டன. நீயும் அரண்மனைக்கு திரும்பிச் சென்று தனானந்தனுடன் இதைத்தான் செய்ய வேண்டும். அவனது வேர்களை அறுக்க வேண்டும். ஆனால் அதற்கு முன்பாக நீ தனானந்தனின் சக்தி மற்றும் அவனது புத்திசாலித்தனத்தை எடை போட வேண்டும். அதன் பிறகு அவனது சாம்ராஜ்யத்தை அழிக்க வேண்டும்.
நான் புரிந்து கொண்டேன் ஆச்சாரியரே. அந்த தனானந்தனின் மூக்கை நான் அறுப்பேன். அவனுடைய சாம்ராஜ்யத்தை நான் அடியோடு அழித்து விடுகிறேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய சாம்ராஜ்யத்தில் இருக்கும் ஒவ்வொரு கல்லையும் அந்த இடத்திலிருந்து அகற்றி விடுவேன். அவனை அடியோடு அழித்து விடப் போகிறேன். அவனோடு சேர்ந்து அழியப் போவது அந்த தனானந்தனின் பாவங்களும் தான்.
நீ திரும்பி வந்து விட்டாயா? மகாமாத்தியரே, என்னுடைய அதிர்ஷ்டம் திரும்பி வந்து விட்டது. உன்னை நான் வரவேற்கிறேன். மோரா, பிப்ளிவானின் அரசகுமாரன் வந்திருக்கிறார். களைத்து போயிருப்பார். அவர் ஓய்வெடுப்பதற்கு ஏற்பாடு செய்.
பிப்ளிவானின் வருங்கால சாம்ராட்டை பாதுகாப்பது உன்னுடைய கடமையாகும். மீண்டும் இவன் இந்த ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும்.
நீ பழிவாங்க வேண்டும் சந்திரா, உன்னுடைய தந்தைக்காக, எனக்காக, இந்த பிப்ளிவான்காக.
ஏனென்று தெரியவில்லை, எனக்கு நம்பிக்கை இருந்தது. நிச்சயமாக நீ இறந்திருக்க மாட்டாய் என்று.
அந்த இறைவன் உங்களுக்கு பரிசளித்திருக்கிறார் மகாராஜா. ஏனென்றால் யதார்த்தத்தை விட நீங்கள் உண்மையை உணர்ந்து கொள்கிறீர்கள்.
ஏன் விலகியே நிற்கிறாய்? வா, கட்டி அணைத்துக்கொள்.
இதைத்தான் நான் செய்ய நினைத்திருந்தேன். என்னுடைய தன்னம்பிக்கையால் உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லப் போகிறேன். நீ எந்த அளவிற்கு உயர்கிறாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய கண் பார்வையானது மங்கி போய்விடும். அதற்கு பிறகு நான் உன்னுடைய நிழல் குடையிலேயே இருந்து உன்னை அழித்து விடப் போகிறேன். உன்னுடைய காலன்தான் இந்த சந்திரகுப்தன் தனானந்தா. சபதம் செய்துவிட்டு வந்திருக்கிறேன். என் தந்தையின் இரத்தத்திற்கும் என் தாயின் கண்ணீருக்கும் என்னுடைய நாட்டு மக்களின் தியாகத்திற்கும் சேனாதிபதியின் நம்பிக்கைக்கும் உன்னையும் உன்னுடைய சாம்ராஜ்யமும் இருக்கும் இடம் தெரியாமல் அழிக்கப் போகின்றேன்.